Hello friends, welcome to Easwari samayal. இன்றைக்கி வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச டீ டைம் ஸ்நாக்ஸ் வந்து பார்க்க போகிறோங்க. இந்த டீ டைம் ஸ்நாக்ஸ் வந்து நான் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் இது வரைக்கும் செஞ்சுருக்க மாட்டீங்க. அந்த ஒரு ரெசிபி தான் இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறோங்க. நல்லா முறு முருன்ட்டு பச்சை பட்டாணியை வச்சு ஒரு பக்கோடா ரெசிபி வந்து செய்ய போகிறோங்க. இந்த ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட ஈஸ்வரி சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி வந்து ஒரு டீ டைம் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோங்க. அதாவது பச்சை பட்டாணியில் நம்ம வந்து பக்கோடா செய்ய போகிறோங்க. இந்த பக்கோடா வந்து இது வரைக்கும் நீங்கள் ட்ரை பண்ணியிருப்பீங்களா என்னென்னு தெரியலைங்க. ஆனால் ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து ஒரு 200 கிராம் அளவு பச்சை பட்டாணி எடுத்து இந்த அளவுக்கு நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்திக்கலாம். நம்ம ஏற்கனவே தண்ணி வடித்து தான் வச்சுருக்கோங்க. இந்த பட்டாணி வந்து குறைஞ்சது ஒரு 8 மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா அரைப்படும். நம்ம 2 டைம் போட்டு அரைச்சிக்கலாங்க. இந்த பட்டாணி வந்து பார்த்திங்கன்னா நல்லா நைஸாகவும் அரைக்கக்கூடாது, நல்லா ஒரு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. பார்த்திங்கன்னா நல்லா ஊறி இருக்கு பாருங்கள். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். உங்களுக்கு பார்த்தீங்கனாலும் தெரியும் பார்த்தீங்களா, இந்த பருப்பெல்லாம் இல்லாமல் நல்லா கரகரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது வந்து நம்ம ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்திக்கலாங்க. மீதி பட்டாணியும் சேர்த்திக்கலாங்க. நீங்கள் தண்ணி வந்து சேர்த்தக்கூடாது, தண்ணி இல்லாமல் தான் அரைச்சி எடுக்கணும். இப்போ வந்து இந்த அதே மிக்சி ஜாரில் வந்து ஒரு 3 பச்சை மிளகாய் சேர்த்திக்கலாங்க. இந்த அளவுக்கு ஒரு 2 துண்டு இஞ்சி சேர்த்திக்கலாம். ஒரு 6 பல் பூண்டு சேர்த்திக்கலாங்க. இதோடவே நம்ம வந்துட்டு 1 ஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் ஜீரகம், 1 ஸ்பூன் வரமல்லி சேர்த்திக்கலாங்க. இந்த வரமல்லி வந்து நிறைய பேர் சேர்த்த மாட்டீங்க, ஒரு டைம் சேர்த்து செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து நல்லா கரகரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ நம்ம அரைச்ச மிளகா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்திக்கலாங்க.
அடுத்து வந்து ஒரு 20 சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேங்க. இதை வந்து அப்படியே சும்மா ஒரு லைட்டாக பல்ஸ் மோடில் வச்சு ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. வெங்காயத்தை வந்து அம்மிக்கல்ல வச்சு தட்டி எடுக்கிறதுனாலும் எடுத்துக்கலாங்க. இல்லைன்னா இந்த மாதிரி மிக்சி ஜாரில் சேர்த்து ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து நம்ம வெங்காயத்தை சேர்த்திக்கலாங்க. வெங்காயம் வந்து இந்த மாதிரி தட்டி சேர்த்துனோம்னா தான் நல்லா இருக்குங்க. அடுத்து வந்து ஒரு 4 ஸ்பூன் அளவு கடலை மாவு சேர்த்திக்கலாங்க. 2 ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்திக்கலாம். ஒரு கொத்து அளவு மல்லி இலைகள் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. 2 கொத்து கறிவேப்பிலை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டுமே சேர்த்திக்கலாங்க. அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள், அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்திக்கலாம். உப்பு வந்து ஒரு 3/4 ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. இப்போ வந்துட்டு நம்ம எல்லா இன்க்ரீடியன்ஸும் சேர்த்திட்டேங்க. இப்போ இது வந்து நல்லா கலந்து விட்டலாம். நீங்கள் தண்ணியெல்லாம் சேர்த்த வேண்டாங்க. அந்த பட்டாணியில் இருக்கிற ஈரப்பதமே இதுக்கு சரியாக இருக்கும். பாருங்க, இப்போ நல்லா கலந்துட்டோம். இது வந்து கரெக்டான பக்குவங்க. கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சிட்டேங்க. எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இது வந்து நம்ம நல்லா தட்டியோ உருட்டியோ போட வேண்டாங்க. அப்படியே எடுத்து அப்படியே நம்ம போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி எடுத்தோன்னா இந்த மாதிரி கிள்ளி கிள்ளி இப்படியே போட்டுக்கலாங்க. பார்த்தீங்களா, இந்த மாதிரி போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு நிமிஷம் விட்டுட்டோம்னா கொஞ்சம் அந்த எண்ணெயோட சலசலப்பெல்லாம் குறைஞ்சதுக்கப்புறம் நம்ம திருப்பி விட்டுக்கலாங்க. அடுப்பு வந்து மீடியமாக வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லா வெந்து வரும். இப்போ இந்த டைமில் அப்படியே நம்ம கரண்டி விட்டு லைட்டாக இந்த மாதிரி பரட்டி விடுவோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெயோட சலசலப்பு எல்லாமே நல்லா குறைஞ்சிடுச்சுங்க. பக்கோடாவும் நல்லா நம்மளுக்கு வெந்துடுச்சு. பார்த்தீங்களா, நல்லா கலகலன்னு ஒரு சவுண்டு கேட்குது பாருங்க. இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாங்க.
இதே மாதிரி இனி ஒரு பேட்ச் போட்டுக்கலாங்க. பாருங்க, அப்படியே எடுத்து இந்த மாதிரி கிள்ளி போட்டுக்கலாங்க. இதே மாதிரி எல்லாமே போட்டுட்டு பார்க்கலாங்க. இப்போ வந்து நம்ம பச்சை பட்டாணியில் நல்லா மொறு மொறுன்ட்டு நல்லா அட்டகாசமான சுவையில் நம்ம வந்து பக்கோடா ரெடி பண்ணியிருக்கோங்க. இந்த பக்கோடா வந்து ஈவினிங் டைமில் டீயோடு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. இந்த மெத்தேடில் நீங்களும் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்காமல் நல்லா இருக்குங்க. நம்ம இப்போ சாப்பிட்டு பார்க்கலாங்க. நல்லா மொறு மொறுன்ட்டு நல்லா சூப்பராக இருக்குங்க. என்னங்க, நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மெத்தேடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.